மாக்டெயில் செக்மெண்ட்டில் இன்றைக்கி பார்க்க போகிறது என்னென்னா ஆப்பிள் மொஜிடோ. ஆப்பிள் மொஜிடோ செய்ய தேவையான பொருட்கள்: ஆப்பிள் இரண்டு மூன்று துண்டுகள், லெமன் வெஜ்ஜஸ் நான்கு துண்டுகள், சுகர் சிரப் இரண்டு டீஸ்பூன், மொஜிடோ சிரப் ஒரு டீஸ்பூன், மின்ட் லீஃப் ஒரு கையளவு, பேசில் லீஃப் நான்கு இலைகள். ஆப்பிள் மொஜிடோ செய்ய தேவையான பொருட்கள் பார்த்தாச்சு. செய்யறதுக்கு முன்னாடி அது என்ன பண்ணணும், என்ன செய்முறை மூலமாக நம்ம சொல்கிறேன் நான் எப்படி செய்யணுன்ட்டு. ஆப்பிள் வந்து நறுக்கிற ஆப்பிளை வந்து ஒரு ஒரு ஆப்பிள் எடுத்து நறுக்கி நறுக்கி வச்சுக்கோங்க. அது கூட வந்து மின்ட்டு, பேசில் லீஃப், பேசில், அது கூட வந்து மூணு கட் லெமன், இதை வச்சு தான் நம்ம பண்ண போகிறோம். இது வந்து கூட வந்து மின்ட்டு சிரப், அப்புறம் வந்து சுகர் சிரப், இதை வச்சு தான் நம்ம இப்போ பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஆப்பிளை போட்டுருங்க. ஆப்பிள் போட்டு அதில் வந்து கொஞ்சோண்டு மின்ட்டு, அது கூட ஒரு ரெண்டு ரெண்டு மூணு இலை வந்து பேசில் லீஃப் போட்டு நீங்கள் போட்டுருங்க. நல்லா மடல், ஒரு மடலர் எடுத்து நல்லா மடல் பண்ணுங்க ஃபஸ்ட்டு. ஏன்னா அந்த ஆப்பிள், மின்ட்டு, பேசில் வந்து நீங்கள் மடல் பண்ணும்போது அந்த ஒரு ஃப்ளேவர் வரும். நல்லா மடல் பண்ணியாச்சு. இப்போது இது கூட வந்து மொய்த்தோ சிரப், இது கூட பார்த்தீங்கன்னா மொய்த்தோ சிரப் பார்த்தீங்கன்னா அது கூட வந்து மின்ட்டு, சிட்ரஸ், அப்புறம் சுகர், இது மூணு சேர்ந்து கண்டெய்னர் இருக்கும். அது உங்களுக்கு எவ்வளோ தேவையோ நீங்கள் ஊற்றிங்க. நான் ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். அது கூட கொஞ்சோண்டு லைம் ஜூஸ், சுகர் சிரப், நல்லா ஸ்டர் பண்ணிக்கோங்க. ஸ்டர் பண்ணிட்டு அது கூட வந்து க்ரஸ்ட் ஐஸ். இது ஆக்சுவலாக இன்னொரு ட்ரிங்க் ட்ரிங்க்கு வந்து இன்னொரு பேர் கூட சொல்லுவாங்க. இது வந்து ஃப்ராப்பே ட்ரிங்க்னு கூட சொல்லுவாங்க. ஃப்ராப்பேன்னா க்ரஸ்ட் ஐஸ் மூலமாக போடுற ட்ரிங்க் இது. இதில் கொஞ்சோண்டு கிளப் சோடா ஆட் பண்ணிக்கோங்க.
கார்னிஷ் ஆப்பிள் அப்படி வச்சுருங்க. ஆப்பிள் மொஜிடோ இது வந்து நான் ஆப்பிள் மொஜிடோ வந்து ஆப்பிள் வச்சு பேஸ் பண்ணி நான் போட்டிருக்கேன். இதே வந்து நீங்கள் வந்து ஸ்ட்ராபெரி, அதே மாதிரி பனானா, அது அது கூட வந்து நீங்கள் வந்து வாட்டர் மெலன், அதுக்கப்புறம் இது வச்சுலாம் நீங்கள் போடலாம். ஆப்பிள் மொஜிடோ ரெடி.